அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க.
தங்கமான புள்ளப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தங்கத்துக்கு நிகரான குணம் கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு தலைப்புல என்ன போட்டிருக்கோம்? ஆவணி மாதத்துல மிரள வைக்கக்கூடிய மாதமா இருக்க போகுதுன்னு போட்டிருக்கோம். அது என்னென்ன? பொதுவாவே கும்பராசிக்காரங்க மனசுல பட்டதை பேசக்கூடியவங்க தான். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, மனசுல பட்டதை கொட்டி தீர்த்துட்டாம்பா அப்படின்வாங்க இல்லையா, அது வந்து இவங்களுக்கு தான் பொருந்தும். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் இவங்கள சொல்லலாங்க. ஏன்னா இவங்க கிட்ட நீங்க நல்ல விதமா இருந்தீங்க அப்படின்னாக்க இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்களை நீங்க பார்க்கவே முடியாது. அதுவே இவங்க கிட்ட ஏதாவது வாலாட்டின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. அதுக்குன்னு கும்பராசிக்காரங்க தப்பானவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா கிடையவே கிடையாது. தான் உண்டு தான் வேலை உண்டு, தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கும் நல்லது செய்வாங்க. ஆனா கொஞ்சம் வம்பு புடிச்சவங்கன்னு சொல்லலாம். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, வந்த சண்டையை விட மாட்டாங்க, வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. அது வந்து இந்த கும்பராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, எப்பவுமே நல்லதை மட்டுமே நினைச்சிட்டு இருப்பீங்க. எப்பவுமே பாசிட்டிவா நினைக்கிறதுல கும்பராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி நம்ம இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாமா? ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி. இதுதாங்க உங்களுக்கான தாரக மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆவணி மாதம் முழுக்கவே தெய்வங்களுக்கெல்லாம் முதற்கண் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுடைய விக்னங்களை தீர்க்கும், அதாவது உங்களுடைய துன்பங்களை தீர்க்கும். பெருசா முயற்சி எதுவும் செய்யாமலேயே உட்கார்ந்த இடத்துலயே சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இவரை நீங்க வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி இருக்கு இல்லைங்களா, சனி பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவரை நீங்க வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும்? சனிக்கிழமைகள்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி முடிஞ்சது அப்படின்னாக்கா அவருக்கு பிடிச்ச மோதகம் செய்யலாம். அப்படி இல்லையா கள்ள சக்கரை இது ரெண்டு மட்டுமே கூட நீங்க வச்சு நெய்வேத்தியமா கொடுத்து படைக்கலாங்க. அதுவே அவர் வந்து ஏத்துக்குப்பாரு. ஏன்னா எளிமையான கடவுளுங்க. எந்த தெய்வத்தை வேணா நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த இடங்களுக்கு போகணும், மலை ஏறி போகணும், ஊர் தாண்டி போகணும். ஆனா இவர் இல்லாத இடமே கிடையாது. ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டாக்கா ஒரு தெய்வத்துக்கு ஒரு கோயில் இருக்குல்ல, ஆனா இவருக்கு மட்டும் நிறைய இடங்கள்ல கோயில் இருக்கும். அதாவது மத்த தெய்வங்களுடைய சன்னதியில கூட இவருக்குன்னு ஒரு இடம் கொடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் முதன்மை வாய்ந்தவர் இவர். சோ இவர் தாங்க கும்பராசிகாரர்களுக்கும் ரொம்பவே முதன்மை வாய்ந்தவர், பக்கபலமா நிற்கக்கூடியவர், உங்களுடைய கஷ்டங்களுக்கு துணை நிற்கக்கூடியவர், முக்கியமா உங்களுடைய புத்தியை சலவை செய்யக்கூடியவரும் இவர் தாங்க. அது என்னங்க புத்தியை சலவை செய்யறாரு அப்படின்னா, நிறைய விஷயங்களுக்கு விட தெரியல, அதாவது முன்னாடியே சொன்னேன் இல்லையா, மனசுல படுதா அப்படியே கொட்டிடுறீங்க அப்படின்னு. இடம் பொருள் அறிந்து நீங்க செயல்படுறதுக்கு இவருடைய துணை தாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவை. அதை தொடர்ந்து நிச்சயமா நீங்க ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லணுங்க. 3 முறை கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. அதற்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோடான கோடி இருக்கு. அது நம்ம பேசணும்னாக்க வீடியோ லென்த் ரொம்ப ஜாஸ்தி போயிடும், அதனால வேண்டாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். சரிம்மா, இந்த வீடியோ பதிவு பாக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமா சொல்ல இந்த ஆவணி மாதத்துடைய பலனை அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்காண்டி எச்சரிக்கை உணர்வோடு செயலாற்ற வேண்டிய மாதமா பிறந்திருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஆனா அதை தொடர்ந்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கணும்னாக்க சின்ன சின்ன தடைகளை தாண்டி தாங்க நீங்க நடத்துற மாதிரி இருக்கும். அடுத்த திருமண முயற்சிகள்ல தாமதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட என்ன பாப்பா நீ எல்லாமே வந்துட்டு நல்லதா இருக்குன்னு ஏதாவது நீ நல்ல விஷயத்த நாலு விஷயம் சொல்லுவேன்னு பார்த்தாக்க கொஞ்சம் எனக்கு பயமுறுத்துற மாதிரியே சொல்றியே, எச்சரிக்கையா இருங்கிற, வீட்டுல சுபகாரியம் நடக்குனாக்கா தடை தாமதம் வருங்கிற, திருமணம் நடைபெறாதுங்கிற, அதுல தாமதம் ஏற்படும்னு சொல்ற, கணவன் மனைவி பிரிஞ்சே போடுவாங்கலாம் சொல்றியா அப்படின்னு பயப்படாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறப்போ நம்ம இப்போ கணவன் மனைவிக்கிடையே பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், அந்த சண்டை சச்சரவு வர மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது, விவாதம் வருது அப்படின்னாக்கா அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும். ஓகேங்களா? அதே மாதிரி திருமண முயற்சிகள் நம்ம மேற்கொள்றோம் அப்படின்னாக்கா அங்க தடைகள் தாமதம் வருதுனாக்கா எந்த இடத்துல தடை தாமதம் வருதுங்கிறத பார்த்து அது சரி செய்யணும். இந்த மாதிரி தாங்க நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்ங்கிறது இந்த வீடியோ பதிவுல இருக்கு. தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைப்பை மாத்திக்கலாம் இல்லையா? சோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காம நிதானத்தோடு எடுப்பது நன்மையை தரும். இப்போ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமா இருக்கு. பொருளாதார ரீதியா உங்க கை வந்து ஓங்கி நிக்குது. குடும்ப விஷயத்துல மற்ற செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற சூழ்நிலையை நிலவரதுனால எவ்வளவு கடினமா உழைச்சாலும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கதான் செய்யும். இப்ப நம்ம என்ன செய்யணும், வேலையை வந்து பார்த்தோன்னாக்கா ரொம்பவே கவனமா செய்யணும். மத்தவங்களை யாரையும் நம்பி நம்மளோட வேலையை ஒப்படைக்க கூடாது. அதே சமயம் வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கும் சூழ்நிலை உண்டாகும். எவ்வளவு எச்சரிக்கையா இருக்குங்கிறத நீங்க வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கோங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். இருந்தாலும் லாபம் அப்படிங்கிறது குறையாது. தொழில் ரீதியா உங்களுக்கு இருக்க வேண்டிய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சரி, ஓகே, பண விஷயத்துல எனக்கு பாதிப்பு இல்லை, மத்த விஷயங்கள்ல மட்டும் நான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லையா, இன்னும் எனக்கு சிறப்பா இருக்கணும், இதுக்கு ஏதாவது நான் பரிகாரம் இருக்கா, ஏதாவது நான் தெய்வத்தை வழிபாடு செஞ்சா இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நரசிம்மரை வழிபாடு செய்ய, முக்கியமா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ய அதீத நன்மைகள் உண்டாகும். தடைகள் தாமதங்கள் விலகும். ஓகேங்களா? உங்களுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய கஷ்டங்களை முன்னாடியே காட்டி கொடுத்துருவார்.
சோ இப்படிதாங்க இந்த ஆவணி மாதம் முழுக்க உங்களுக்கு இருக்க போகுது. இப்போ நம்ம விரிவா பார்க்கலாங்களா? கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க? என்ன பாப்பா சொல்ற, என்னுடைய ஜாதகமா உங்ககிட்ட எங்க இருக்கு, என் பேர் தெரியுமா, என் ஊர் தெரியுமா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படி இல்லைங்க. பொதுவா கும்பராசியில உங்க கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க வலம் வராங்க அப்படிங்கிறத தான் பார்த்து சொல்ல முடியும். சோ அந்த வகையில உங்க ராசியில 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்துல புதன் பகவான் ஆட்சி செய்ய போறாரு. அடுத்த 8ஆம் இடம், 9ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் ஆட்சி செய்ய போறாரு. 9ஆம் இடத்துல குரு இருக்காரு. ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இது வந்து சாதகமா இருக்கு. 11ஆம் இடத்துல தொழில்காரகனான சனி பகவான் இருக்காரு. 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. சோ இவங்களை வச்சு பாக்குறப்ப திருக்கணித பஞ்சாங்கத்துடைய கணிப்பின்படி காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. வழக்குகள்லயும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றத்துக்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படுங்க. புதுசா ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மாசத்துடைய பிற்பகுதியில குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில உங்களுக்கு பெருமை சேரும். உறவுக்காரங்களுடைய வருகையினாலையும் அவர்களால உங்களுக்கு உதவியும் உண்டு. ஆனாலும் மாசத்துடைய கடைசியில அவர்களாலையும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அடுத்ததா நீங்க இந்த காலகட்டத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைங்க. வாழ்க்கை துணை வழியில் அவங்களுடைய உறவுக்காரங்களுடைய வகையில குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அனுகூலமான முடிவை கொடுக்கும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்குங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட வந்து அனுசரணையா நடந்துக்குவாங்க. கூடுமான வரைக்கும் உங்களுடைய பணிகளை மட்டுமே கவனம் செலுத்துவது சிறப்பு. உயர் அதிகாரிங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. முக்கியமா மேல் அதிகாரிங்க கிட்ட பேசுறப்போ அவங்களே கோபமா ஏதாவது பேசினாலையும் மௌனமா இருப்பது உங்களுக்கு பிற்காலத்துக்கு நல்லது. ஓகேங்களா? அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களே, தொழில்ல வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகளை இந்த மாசத்துல மேற்கொள்ள வேண்டாங்க. இருக்கக்கூடிய தொழிலை இருக்கிற மாதிரியே மேற்கொள்ளுங்க. புதுசா வந்துட்டு என் ஃப்ரெண்டு செய்யறாங்க, தெரிஞ்சவங்க செய்யறாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு புதுசா தொழில் தொடங்குறதோ, தொழிலை விரிவுபடுத்துறதோ, இல்ல அதிகமா முதலீடு போடுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்துல வேண்டாம். அடுத்த அரசு காரியங்கள்ல கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா தேவையில்லாத முயற்சியும் தவிர்த்துடுங்க. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நல்லது. மாசத்துடைய பிற்பகுதியில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குங்க.
அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்க. கஷ்டப்பட்டு படிச்சாதான் நல்ல மதிப்பெண்ணை பெற முடியும். சந்தேகங்களை ஆசிரியர்கிட்ட உடனுக்குடன் கேட்டு தெரிந்து தெளிவு பெறுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அனைவரையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. மாசத்துடைய பிற்பகுதியில அக்கம் பக்கம் இருப்பவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மனசுக்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுடைய பொறுப்புகள்ல ரொம்பவே கவனமா இருங்க. யாரை நம்பியும் உங்களுடைய பொறுப்புகளை அவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் பார்த்தது ஆவணி மாத்துடைய கும்பராசியுடைய பொது பலன்கள் இல்லையா? சோ இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க இன்னும் கூடுதல் தெளிவு கிடைக்கும். அந்த வகையில அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை நடத்தி சாதனை புரியக்கூடிய உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. சூரியனால உங்களோட வேலைகள்ல வேகம் இருக்கும். அதே சமயத்தை உங்களுடைய வேலைகள்ல நிதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கடைபிடிக்கல அப்படின்னா சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சோ திட்டமிட்டு செயல்படணும், பொறுமையை கடைபிடிக்கணும். அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பாராத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திற்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு இடைவெளி உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தா சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தினால, அதாவது முக்கியமா ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்களாலையும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் உங்களுக்கு ஒரு மாற்றம் பிறக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கை அவசியம். முக்கியமா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து அவங்க கிட்ட இணக்கமா நடந்துக்கோங்க. அடுத்ததான் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களை ரொம்பவே பயம்படுத்தி இருந்த நோய்கள் எல்லாமே விலகி ஓடும். நீங்க செய்து வரக்கூடிய தொழில்ல ஏற்படுத்த தடைகள் நீங்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்குங்க. அடுத்ததா 9ஆம் பார்வை விரயஸ்தானத்திற்கு ஏற்படுறதுனால புதுசா இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. அதுக்காக தாங்க செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சர்ப கிரகம் சஞ்சரிக்கிறதுனால உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும். புதன் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதுனால புதிய முயற்சிகள் பலிதமாகும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துனாக்க ஆகஸ்ட் மாதத்துல 25, 27, செப்டம்பர் 8, 9 இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள்ங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்க மாரியம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா சதயம் நட்சத்திரக்காரங்களே, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு வளம் வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதமா பிறந்திருக்கு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்துல குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய வார்த்தைகளால பிரச்சனைகளும் உருவாகுங்கிறதுனால பேச்சிலையும் நிதானம் தேவை. கேது பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தேவையில்லாத துன்பங்களுக்கு ஆளாக நேரிடுங்க. உங்களுக்கு குருவினுடைய பார்வை அவற்றிலிருந்து மாற்றத்தை உண்டாகும். அதாவது பாம்பு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்ல, ஆனா அந்த கிரகங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை குரு பகவான் தடுக்கிறாருங்க.
உங்களுடைய திறமைகள் இவரால வெளிப்படும். தொழில் ஸ்தானத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இந்த நிலையில சூரியனால வேலையில டென்ஷன் அதிகரிக்குங்க. மனசுல ஏதாவது ஒரு குழப்பமும் சிந்தனையும் ஓடிக்கிட்டே இருக்கும். முக்கியமா அரசு பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றம் ஏற்படுங்க. இந்த நேரத்துல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஆண்களா இருந்தீங்கன்னாக்கா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் குடும்பத்துல குழப்பம் ஏற்படுறதுக்கும் வேலையில கவனம் சிதறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. அடுத்த புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த வேலைகள், பத்திரப்பதிவு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாங்க முடிஞ்சு வருங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செய்து முடிப்பீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கணுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது மிக மிக அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி. இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஆகஸ்ட் மாதம் 26, 31, செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி, 13ஆம் தேதி. இந்த நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள்ங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பார்த்தோம்னாக்கா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. அடுத்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது நிதானமா செயல்பட வேண்டிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திர நாதனால நட்புகளுடன் மோதல் வரும். தாய் வழி உறவுகளால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன வரியஸ்தானங்களுக்கு உண்டாகிறதுனால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது வெளிப்படுங்க. உடலில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும். எதிரிகள் செய்த சதிகள்ல இருந்து வெளியில வர போறீங்க. உத்தியோகத்துல இருந்த நெருக்கடிகள் குறையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருங்க. தொழில்ல வியாபாரம் அப்படிங்கிறது லாபம் அடையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையும் மனநிலையும் முன்னேற்றம் அடையுங்க. வாழ்க்கை துணையிடம் இருந்த பாதிப்புகள் விலகும். புதுசா சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது அப்படின்னு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறுங்க. சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயருங்க. செவ்வாய் பகவானால விவசாயிகளின் எதிர்பார்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் இழுபறியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யூனிஃபார்ம் இந்த மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு விரும்பாத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸோட தீவிர கண்காணிப்பால உங்களுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததா ராகு பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவங்களுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது சிறப்பு. முக்கியமா கும்பராசிக்காரங்களே, ஆணா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும் பழகுறப்போ நட்பா கூட இருக்கட்டுங்க, கவனமாக இருப்பது சிறப்பு. இதுவே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கீங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வேலைக்கு போறதாங்க உங்களுக்கு நல்லது. அதாவது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, அந்த இடத்துல கும்பராசிக்காரங்க ஏன், என்ன, எதுக்கு ஆராய்ச்சி செஞ்சா மட்டும்தாங்க இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி. அதிர்ஷ்டமான நாளுன்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 26, 30, செப்டம்பர் 3, 8, 12 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா நவகிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்குங்க.
ஆக மொத்தத்துல கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தையும் கொடுத்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல கவனமாக இருக்கணும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கு. இதை மட்டும் சரிவர பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்துனீங்க அப்படின்னாக்கா ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு நீங்க அடித்தளம் போட்ட மாதிரி இருக்குங்க. எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும்னு நினைச்சீங்கன்னாக்க முன்ன நம்ம சொன்ன மாதிரி தாங்க சகலமும் நல்லதா நடக்கணும்னா ஒரு சில இடங்கள்ல விட்டு கொடுத்தும் ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் இருக்கணும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தோம்னாக்கா விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் காரணமா நன்மைகள் அதிகரிக்கும். தடைகள் தாமதங்கள் உங்களை வந்து அணுகாதுங்க. நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்க முடியும். புரியுதுங்களா? எல்லா விதங்களையும் நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். இப்படி வந்துச்சு இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற நிலை வந்து கண்டிப்பா இருக்காதுங்க. வரக்கூடிய வரவா இருக்கட்டும், வரக்கூடிய நன்மைகளா இருக்கட்டும், வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளா இருக்கட்டும், அது நீங்க வாழ்க்கை முழுக்க அனுபவிக்கிற மாதிரி கட்டாயம் இருக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.